சிவன் நம்முடன் இருக்கும் 5 அறிகுறிகள் என்னவென்று தெரியுமா? சிவன் நம்முடன் இருந்தால் நீ வேறு என்றும் நான் வேறு என்றும் தோன்றாது. அனைவரும் சமம் என்கிற எண்ணம் தோன்ற ஆரம்பிக்கும். எப்போது அனைவரும் சமம் என்ற எண்ணம் தோன்றுகிறதோ அப்போதே சிவன் உங்களுடன் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக, சிவன் உங்களுடன் இருந்தால் சாத்விகமான எப்போதும் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட ஆரம்பிப்பீர்கள். ஆரோக்கியமற்ற உணவுகள் உங்களுக்கு பிடிக்காம போகும். இந்த அறிகுறிகள் இருந்தாலும் சிவன் உங்களுடன் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மூன்றாவதாக, திடீரென்று இலை அல்லது விபூதியின் வாசம் அடிக்கடி வரும். வில்வ இலையும் விபூதியின் வாசமும் சிவன் உங்களுடன் இருக்கிறார் என்பதை அறிவுறுத்துகிறது. நான்காவதாக, அதிகாலையிலே விழிப்பு வருவதும் எந்திரிப்பதும் சிவன் மந்திரம் உச்சரிப்பதும் அடிக்கடி சிவன் பற்றிய விஷயம் காதால் கேட்பது பார்ப்பது போன்றது நிகழ்ந்தாலும் சிவன் உங்களை நெருங்குகிறார் என்று அர்த்தம். கடைசியாக, சிவன் உங்களுடன் இருந்தால் தீர்வு கிடைக்காத ஒரு விஷயத்திற்கு தீர்வு கிடைத்திருக்கும். அப்படி இல்லை என்றால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிருக்கும்.